எல்லாமே சேலுக்கு வச்சிருக்காங்க. எல்லாமே சேல்.
அந்தந்த கம்பெனில வந்து இப்போ வச்சிருக்கிறது.
ஆமாம், கொஞ்சம் காசு கொடுத்து இந்த மாதிரி வச்சிருக்காங்க. இது நல்லா இருக்கு இல்லைங்க?
முதுகு வலி வராது இதுல.
இது வாங்கணுமா?
நல்லா இருக்குல்ல?
காசு இருக்கா?
காசா முக்கியம். 90 கிட்ஸ் மிட்டாய்.
என்ன மிட்டாய் வேணும்னு
நல்லா இருக்குல்ல?
உப்பு கூட.
பழைய மாதிரி நல்லா ஊற விட்டுருக்குறாங்க. கத்திரிக்காய் ஊறுகாய்.
பார்த்திங்கன்னா பவுச் கேஸ் கடை, ஸ்லிப்பர் கடை எல்லாமே இருந்துச்சு. ஆனால் ரேட்டு கேட்டோம்னா மிரண்டு தான் ஓடணும்.
நல்லா இருக்குல்ல செப்பல்? Only girls, no boys.
இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்தால் பர்ச்சேஸ் பண்ணுறது பொம்பளைங்க மட்டும்தான்.
பொம்பளைங்க.
அதனால தான். நீங்களே ஏதாவது வாங்குவீங்களா?
நான் எது வாங்கலையே.
வாங்க மாட்டீங்க. என்ன பண்ணுவீங்க? சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்குவீங்க, அவ்வளோதான். இந்த மாதிரிலாம் வாங்குவீங்களா? வாங்க மாட்டீங்களா? அதுக்கு தான் உங்களுக்குலாம் இல்லை. 60 தான் ஒன்று தேவை.
எதுக்கு?
வெட்டை, மரம் வெட்டை.
நம்மகிட்ட என்ன மரம் இருக்குது?
ஏங்க ஒரு வடைச்சட்டி ஒன்று பார்க்கலாமாங்க?
இது பாக்குறியா?
வடைச்சட்டி அது வாங்கியாச்சு. இது எவ்வளோன்னு கேளுங்க.
சரி, அதோட
ஐயோ அப்பா, சரி வச்சுட்டு வந்துருங்க. காசு 550 ரூபா எடுத்து வந்து அப்புறம் வாங்கிக்கலாம் வாங்க.
கேரட் அல்வா, மசாலா அல்வா.
நான் கூட அது ஒன்று வாங்க.
எல்லாமே சாம்பிள் பார்த்து தான் வந்திருக்கோம்.
ம்
என்ன
ட்ரம் லீக்கேஜ், தண்ணி டேங்க் லீக்கேஜ், பைக் இண்டிகேட்டர் உடஞ்சு ஒட்டிக்கலாம்.
பைப் லீக்கேஜுக்கு அந்த ஹீட்
தண்ணி டேங்க்ல ஏதாவது லீக்கேஜ் ஜஸ்ட் ஹீட் பண்ணிட்டு அப்படியே
ஹீட் பண்ணி அந்த கன் இருக்குல்ல, ஹீட் வச்சு
ஹீட் பண்ணி அதை ஒட்டி விட்டுறது.
சவுத்லலாம் ஆணி அடிக்க வேணாம். ஜஸ்ட் இந்த மாதிரி ஹேங்கர் ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணணும்னா சவுத்தில் அப்படியே மெல்ட் பண்ணி தேய்ச்சிட்டு அப்படியே விட்டா அப்படியே பைக் இண்டிகேட்டர் உடஞ்சு ஒட்டிக்கலாம்.
கம்மு மாதிரியா
ஆமாண்ணே, ஹீட் பண்ணி அப்படியே ஒட்டுறது.
போட்டோ இதுக்கெல்லாம் போட்டுக்கலாம்ல?
என்னத்தை ஒட்ட போறீங்க?
வெயிட் அதிகமாக தாங்காது, சும்மா லேசாக இருக்கு. பொம்மை வேணுமா? அதான் ஹுவாரியோன்னு கேட்குறேன். பார்க்கறதா இருந்தால் சுற்றி பார்க்கறதா நின்று போயிடுறாங்க.
அதான் நான் வாங்கலாம்னு நல்லா தானே இருந்துச்சு.
நல்லா இருக்கு. மாங்காய் ஊறுகாய் இருந்துச்சு. அப்புறம் அந்த மாங்காய் பச்சடி போட்டிருந்தாங்க, அதுவும் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு.
அசி நீ எது வேற எதுவும் வாங்குறியா?
எல்லாத்தையும் டேஸ்ட் பார்த்துட்டு வந்தாச்சு. ஓசி சாப்பிடும்போது எல்லாம் நல்லா தாங்க இருக்கும்.
நல்லாவே இல்ல, நாங்க அதான் வாங்கலாம்னு சொன்னேன், கேட்க மாட்டேன்ட்டாங்க.
நேரம் நாங்கள் நீங்கள் ராட்டினத்தில் ஏறி இருப்பீங்கன்னு நாங்கள் நினச்சோம். ராட்டினத்தில் ஏறி இருப்பீங்க நினச்சோம்.
பிள்ளைகளுக்கு தேவையானது.
ஆரம்பிச்சிட்டிங்களா? அலப்பறைய ஆரம்பிச்சிட்டிங்களா? 100 ரூபா கம்மனு வாங்க.
கிருத்திகா
எல்லாமே ரேட் ஜாஸ்திங்க. இங்கே பாருங்க, இது நல்லா இருக்குது. ஃபர்ஸ்ட் இது மாதிரி ஒன்று சின்னதாக வந்துச்சு. இது எவ்வளோ?
100 ரூபா.
100 ரூபா. எதை எடுத்தாலும் 100 ரூபா. செவத்துல அடிச்சா ஒட்டும். ஃபர்ஸ்ட் வந்ததெல்லாம் இதில் ஆ ஆ மாட்டிட்டாங்க.
ஆ ரப்பர் இந்த மாதிரி தான் இருக்கும். அதுல கொஞ்சம் ரொம்ப இதா இருக்கும்.
ஏங்க போட்டுக்கோ போட்டுக்கோ. அந்த பூனை மாதிரி நல்லாவா இருக்கு.
பேட்டரியா?
இந்த கண்ணாடி தூக்கி இருக்கு.
செல்லு இருக்காப்பா?
ஏ நல்லா இல்லை, பிளாக் எடுங்க.
பேட்டரி இருக்காது.
போட்டுக்கோ. வேலை குழப்பமா எல்லாம் வாங்கிட்டு இருக்கியா?
இந்த கம்மல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வெளியே 50 ரூபா 60 ரூபாய்க்குள்ளேயே வாங்கிடலாம். ஆனால் இங்கே ஒரு கம்மல் எவ்வளோன்னு கேட்டால் 100 ரூபா, 130 ரூபா, 150 ரூபா இப்படி தான் இருக்குது.
வந்தாச்சு, சாப்பிட்ற ஐட்டம் வந்தாச்சு.
என்ன தெரிகிறது?
ஐஸ்கிரீம் வேண்டாம், வேற ஏதாவது சாப்பிடலாம்.
சண்டையே போட்டுட்டா எல்லாம் ஓடி போயிட்டீங்க.
வேற
கூலிட்டே சேராது வாங்க.
வேற என்ன சாப்பிடலாம்? அப்பளம், டெல்லி அப்பளம், காலிஃப்ளவர் வேண்டாம்.
காலிஃப்ளவர் இருக்குது, பானிபூரி இதான்.
கேஷ் வாங்கிட்டியா?
அதாங்க
எல்லாத்துக்குமே போன் பே
நல்லா தான் இருக்கு. ஆம்லேட்டு முட்டையை உள்ள உடச்சி ஊற்றி, சாஸு இந்த இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி, குச்சி குச்சி எக்கு
எக் ரோல்.
ஒன்று வாங்கலாமா?
முட்டை ஆம்லேட் சாப்பிட்றோம்ல நான், அதே தான்.
ஐய் வேண்டாம், முட்டை பச்சையா இருக்கு, வேண்டாம் அதெல்லாம்.
ஏன் உள்ள எல்லாம் சுத்தமா எதுக்குமே போன் பே கிடையாதாம்மா.
ஆ
எல்லாமே கேஷா?
எல்லாம் கேஷ் கேஷ்ங்கிறாருங்க. பையன் ஒரு பையன் வந்துட்டு அந்த ஐயப்பன் சொல்லிட்டு ஒரு பையன்
ஏன்னா உள்ள ராட்டினம் மட்டும் தானே.
ராட்டினெல்லாம் நாளா ஏறலப்பா,
80 ரூபா. ஏறுங்க, நல்லா இருக்கு.
தலை சுத்தி
கீழே பாத்துறங்க.
கீழே பாத்துவா. ராட்டினத்துக்கு தலை சுத்தும்.
ராட்டினத்துக்கு வந்தாச்சு.
நல்லா தூக்கி டெல்லி அப்பளம் கையெடுங்க.
வாங்கி அவ மிஸ்டேக் பண்ணது எல்லாத்தையும் எடுத்து. ஏய், கொஞ்சம் கொஞ்சமா பாரு, கீழே பேப்பர் தான் இருக்கு, ஒண்ணும் இல்ல. நல்லா நீ புடி.
இங்கே பாருங்க, இது வச்சிருக்காங்க. அப்படியே சுத்திட்டே நிக்க வேண்டியதான்.
பார் கணக்கு பண்ணி டோட்டல் பண்ண 32 அடிக்கணும்.
எப்படி கணக்கு பண்ணீங்க?
மாட்டேங்குதுங்க மேம். ஏழு போச்சா?
ஓகே, சோப்பு சீப்பாங்க.
இங்க எங்கம்மா ஓடிட்டு இருக்கு?
அந்த பிள்ளைங்களுக்கு அது ஓடிட்டு இருக்கோம். அவ்வளோ திருவிழா இல்ல.
அந்த ஸ்கின்னு தான் நல்லா இருக்கு.
வாங்க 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 வாங்க, அடிங்க அடிச்சு விடுங்க, அடிச்சு.
பாரதி சர்க்கஸ் மரண கிணறு. பாரதி சர்க்கஸ் மரண கிணறு. மேலும் ஒருவருக்கொருவர் போட்டி சொல்லும் காட்சிகள்.
விழுந்துற போதே.
அந்த பிள்ளை நல்லா ஓட்டுது.
அங்க இருங்க, சுத்துறேன்.
ஏய் தண்ணி உள்ள போயிடுச்சு. அது
சுத்து சுத்து.
அது வாய ஓட்டும் பாரு.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ராட்டினம் ஏற போகிறோம். இந்த ராட்டினத்தில் தான் ஏறலான்னு சொல்லி நினச்சிட்ருக்கோம். டிக்கெட் பார்த்திங்கன்னா ஓவர் தான் ராட்டினம் எல்லாத்துக்குமே.
பயத்துல எப்படி உக்கா.
ஆசி போறது.
இப்போ வந்து நம்ம இந்த ராட்டினத்தில் ஏற போகிறோம். 80 ரூபாய்க்கு பார்த்திங்கன்னா ஒரு ராட்டினத்துக்கு 80 ரூபா. 80 ரூபாய்க்கு பார்த்திங்கன்னா இது வந்து காசு வேஸ்ட்டு தான். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே இறக்கி விட்டாங்க. ஒரு 4-5 சுற்றுலேயே இறக்கி விட்டுட்டாங்க. அப்புறம் இந்த பக்கம் பாட்டு போட்டு விட்டுருந்தாங்க. பிள்ளைங்கள்லாம் பாருங்கள் வேறு லெவலில் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு.
பார்க்க ஸ்லோவா சுத்துற மாதிரி இருக்கு, ஆனா கொஞ்சம் ஸ்பீடா சுத்துது, ரொம்ப ஸ்பீடு இல்ல. அந்த பெட்டி ஆடுறத பாத்தீங்கன்னா தெரியும். அங்க பாருங்க. வா உக்காரு கம்னு. கொஞ்சம் ஸ்பீடா சுத்துது, ஆனா 80 ரூபாய்க்கு வந்துட்டு கொஞ்சம் வரத்துல 4-5 ரவுண்ட்ல இறக்கி விட்டாங்களே. ஒரு 4-5 ரவுண்ட்லயே பாத்தீங்கன்னா இறக்கி விட்டுட்டாங்க. பாட்டு வேற ஓடுது, காப்பி ரைட் எவ்வளவுதான் என்னன்னு தெரியல. பிள்ளைங்களாம் என்ன ஆட்டம் ஆடு தெரியுமா? இவர் எங்களை சுத்தி விட்டு விளையாண்டுருக்காரு பாருங்க. பிள்ளைங்க எல்லாம் ஒரே ஆட்டம் தான். விழுந்துடாதீ, காலை வச்சு தள்ளி வா.
நான் பார்த்துட்டேன் நான் பார்த்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்பீங்க, யாரை பார்த்தேன் என்ன பார்த்தேன் அப்படின்னு. நம்ம அஸ்வின் அண்ணாவும் Charu அக்காவும் அங்கே வந்துருந்தாங்க. அவங்கள தான் நான் பார்த்தேன். நம்ம ராட்டினத்தை விட்டு இறங்கி போகலாம் அப்படின்னு தான் ட்ரை பண்ணோம். பார்த்தா அவங்க எல்லோரும் ஏறிட்டாங்கம்மா, எங்கம்மா இறங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ராட்டினத்துக்காரங்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாலும் நம்ம உட்காந்துட்டோம். அதனால் தூரத்தை வந்து நான் வீடியோ மட்டும் எடுத்துக்கிட்டேன். அவங்கள மீட் பண்ணி பேசணுன்னு தான் எனக்கு கொஞ்சம் ஆசை. அது வந்துட்டு இப்போ நடக்காமல் போயிடுச்சு. இப்போ நடக்கலைனாலும் கண்டிப்பாக இன்னொரு நாள் வந்துட்டு கண்டிப்பாக அவங்கள மீட் பண்ணி பேசுவோம். சரி, ராட்டினத்தை விட்டு இறங்கிட்டு அப்புறம் நம்ம போகலான்னு பார்த்தா அவங்க ராட்டினத்தில் ஏறிட்டாங்க. சரி, நம்மளுக்கும் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் கிளம்பிட்டோம். நிச்சயமாக அஸ்வின் அண்ணாவையும் Charu அக்காவையும் இன்னொரு டைம் மீட் பண்ணி பேசுவோம். எனக்கு தெரிஞ்சு ஏறின எல்லா ராட்டினத்தை விட இந்த ராட்டினம் தான் கொஞ்சம் ஒர்த்து அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. பயங்கர ஸ்பீடாகவும் போன மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் த்ரில்லிங்காகவும் இருந்துச்சு. நான் கடைசியில் பார்த்திங்கன்னா இந்த நிலமையில தான் நான் இறங்கினேன். ஆனால் எனக்கு வந்து இது கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு. ஆனால் என்ன, ராட்டினம் போகும்போது பின்னாடி கழுத்து டக்கு டக்குன்னு அழுத்தனால வீட்டுக்கு வந்து பார்த்தா கழுத்தே பிடிச்சிக்கிச்சு.
உங்களுக்கு இந்த மாதிரி போகணுன்னு ஆசையாக இருந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். சின்னவங்களும் விளையாடலாம், பெரியவங்களும் விளையாடலாம், நல்லா சாப்பிட்லாம், நல்லா ஷாப்பிங் பண்ணலாம். ஒரே ஒரு நாள் ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துக்கு நீங்கள் வரலாம். இது வந்து எது வரைக்கும் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 28 வரைக்கும் இருக்கும். பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். டாடா பாய்.